ஆ ம் ஆ ஆ
மகாராஜாய நமஹ. மகாகணபதே நமஹ. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. வழக்கம் போல சாருமதி பேர்ல அர்ச்சனை பண்ணியிருக்கேன், பிரசாதம் எடுத்துங்க.
நாயக்கரே, இப்போது நம்ம சாரு எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு தேட சொல்லட்டுமா?
ம் வேணாம், அவளை விட்டுரு. அவள் வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்.
எங்க எவ்வளவு கஷ்டப்படுறாளோ பாவம் தெரியல.
கஷ்டப்பட மாட்டா அவ, என் பொண்ணு, பொழைச்சிக்க தெரியும். யாருன்னு போய் பாரு. புது ஆஃபீஸர் யாராவது இருந்தா பூஜையில் அவங்களும் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னேன். நான் சொன்னேன்னு சொல்லுப்போம்.
நாகர் பாபா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பூஜை நடத்த நம்ம கிட்ட பர்மிஷன் இல்லையா?
பூஜை நடத்துறதுக்கு எவங்கிட்டடா பர்மிஷன் கேட்கணும்?
இல்லைங்க, இந்த சீரியல் லைட்டு லவுட் ஸ்பீக்கர் கட்ட போலீஸ் பர்மிஷன் வாங்கலையா?
வாங்கல.
முப்பது வருஷமா பர்மிஷன் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம், கேட்க வேண்டியது தானே?
கேட்டங்க, முப்பது வருஷமா இங்க நிறைய தப்பு நடக்குதான், இனிமே அதை நடக்க கூடாதுன்னு சொல்றாரு.
அடே எவன்டா அவன்?
யார் யார் சொன்னது?
புதுசா வந்திருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர்.
அசிஸ்டன்ட்
கமிஷனர்.
யார்?
ஸ்டாப்.
Tamil நற்பணி மன்றம். Seize all the vehicles.
Sir, ஏழைங்களுக்கு உதவுற வண்டி, இதை போய் நம்ம சீஸ் பண்ணா எப்படி?
ஏழைகளுக்கு மட்டும் இல்ல, வேற எதுக்கெல்லாம் உதவுதுன்னு எனக்கு தெரியும். Do what I say.
Sir, பெரிய இடத்து சமாச்சாரம், வேல்நாயக்கர் விஷயம், தமிழ் நற்பணி மன்றம், ப்ராப்ளம் ஏதாவது வந்துருங்க.
உங்களுக்கு சம்பளம் யார் தரா? போலீஸ் டிபார்ட்மெண்டா இல்ல அவங்களா?
Yes
Call them right now.
யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாய்க்கு தெரிஞ்சா கழுத்து போயிடுன்னு சொல்றான்.
தெரியும், கழுத்தை வெட்டுற கும்பல், அதனால தான் ஏறா.
எவன் எவன் அவன் செல்வா மேல கை வச்சது?
Assistant commissioner. Commissioner.
பப்ளிக்ல எல்லாரும் முன்னாடியும் அடிச்சு விலங்க போட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க.
வெக்கமா இல்லைங்க வந்து சொல்றதுக்கு? அது வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரசுக்கிட்டு இருந்தீங்களா? முப்பத்தஞ்சு வருஷம் எவனோ செல்வா மேல கை வச்சிருப்பானா இல்ல வைக்க விட்டுப்பானா? என்ன இது? என்ன என்ன வேணுமா அவனுக்கு? எதுக்கு அரெஸ்ட் பண்ணான் அவன்?
தெரியலீங்க.
ஏன் சாமி சொன்ன போ போ. ஏன் என்னவா கேட்க வேண்டியதானே? வாயில என்ன குழந்தை வச்சிருந்தீங்களா?
அந்த ஏசி நம்ம ஆள்களை ரோட்ல பார்த்தாலே நிறுத்தி அடிக்கிறாரு.
ஆ போ, வாய்ச்சாய் போச்சு உனக்கு. அந்த நீ பெரிய தாதா வச்ச கேட்க வேண்டியதானே?
ஏதாவது கேட்டா உள்ள தூக்கி போட்டுறாரு.
ஐயோ உள்ள தூக்கி போட்டுருவான் பயம். காக்கி சட்டை போட்ட ஒரு குரல் கொடுத்ததும் தொட நடிக்கிடுவேங்க. இதை பார்த்தியா? இதெல்லாம் போலீஸ்காரன் கொடுத்ததுதான். இங்க பார், தொட்டு பார், தொட்டு பார், பார். பயந்தா உடம்பு இப்படி இருக்காது. எங்க அந்த போலீஸ்காரன் வீடு? எங்க?
நாயக்கரே வேணாம், நீங்க எதுக்கு அங்க?
என்ன நீ பேசுறது? உள்ள இருக்கிற யாரு? செல்வா. யாருக்கு தெரியும் வீடு? யார் தெரியும்? சாமி நீங்க சொல்லுங்க. தெரியாதா இல்ல சொல்ல பயப்படுறியா நீ?
நாயக்கர் பாபா, எனக்கு தெரியும்.
ம் பாட்டில் சாப் ஹை, கமிஷனர் சாப் புலாவ் கூப்பிடு போ. கமிஷனர் சாப்,
கோனஜி. அப்பா, எனக்கு வேற வழி தெரியலப்பா. நான் பிறந்ததுல இருந்து என்னோட ஒட்டிட்டு இருந்த பாவத்தை அழிக்க வேற வழி தெரியலப்பா. பாவம் எல்லாம் என்னோட போகட்டும், பிறக்கிறதாவது நல்லபடியா பிறக்கணும்னு தான் ஒரு போலீஸ் ஆபீசரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இவருக்கு நீ யாருங்கிறது
தெரியாதுப்பா. நான் ஒரு அனாதை. அதான் அவர் நம்புறாரு, அதான் நானும் நம்புறேன்.
மா மா
பேட்டே ஏக் மினிட்.
உன் குழந்தையா? ஆம்பளை பிள்ளையா?
அப்பா ப்ளீஸ் அவனை விட்டுருங்கப்பா. அவனுக்கு இப்படி ஒரு சொந்தம் இருக்குன்னு தெரிய வேண்டாம். போயிடுங்கப்பா ப்ளீஸ்
மா.
ப்ளீஸ் போயிடுங்க.